Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் நெஞ்சொடு கிளத்தல்.
குறள் எண் 1241. நினைத்து ஒன்று சொல்லாயோ நெஞ்சே எனைத்து ஒன்றும் எவ்வநோய் தீர்க்கும் மருந்து.
நினைத்து ஒன்று சொல்லாயோ நெஞ்சே எனைத்து ஒன்றும் எவ்வநோய் தீர்க்கும் மருந்து.
நினைத்து ஒன்று சொல்லாயோ நெஞ்சே எனைத்து ஒன்றும் எவ்வநோய் தீர்க்கும் மருந்து.
என் நெஞ்சே, நான் கொண்ட இக்காதல் நோயை தீர்க்கும் மருந்தொன்றை அறியும் திறன் எனக்கில்லை. இத்தீரா நோயை தீர்க்கும் மருந்தாவதொன்றை நீ அறிந்து எனக்குச் சொன்னால் அதனை பெறும் பொருட்டு எதனை இழப்பதானாலும் சரி இழந்து பெற்றுக்கொள்கிறேன்.